Assalamu alaikum warahmathullahi wabarakathuhu. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இது உங்களுடைய Markka kalvi சேனல். மிகவுமே ஒரு சந்தோஷமான விஷயங்களை தான் நம்ம இதில் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போ முடிந்த ஜும்மாவுடைய நாளில் நடந்த நிகழ்வுகள் தான் இதெல்லாம். நம்ம தொடர்ந்து 7-8 வாரங்களாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். ஜும்மாவுடைய நாளில் இஸ்ரேலுடைய இராணுவமானது அத்துமீறி மக்களை தடுத்து கொண்டே இருக்கிறாங்க, தொழுகவே விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் ஆனாலும் அந்த மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து போராட்டத்தை நடத்தியாவது அவர்களையெல்லாம் மீறி போய் தொழுகை நிகழ்த்தி கொண்டிருக்காங்க. அதுலேயும் கடந்த வாரமே 18,000 மக்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் போய் தொழுதுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தா 15,000 மக்கள் போய் தொழுதுருந்தாங்க. இந்த வாரம் பார்க்கும்போது மிகவுமே சந்தோஷமாக அதை விட 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நல்ல முறையில் இந்த தடவை ஜும்மாவை நிகழ்த்தியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு பயப்படாமல் போராடி அங்கே ஜெயிச்சு கொண்டே இருக்கிறாங்க. அதுலேயும் இஸ்ரேல் இராணுவம் வெஸ்ட் பேங்க்லேயும் சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க மக்களையெல்லாம். காசாவில் மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பேங்க்லேயுமே விட்டு தராமல் தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. அதில் இறந்தவர்களில் அதிகமானவங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழுக போனவங்களாக இருக்காங்க. அவர்களை தான் போட்டு தாக்குறது, துன்புறுத்துறது இதெல்லாம் பண்ணுறாங்க. இருந்தும் கூட அந்த மக்கள் தொடர்ந்து முயற்சி செய்ததில் இந்த வாரம் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு அவ்வளோ மக்கள் போய் 20,000க்கு மேலே தொழுகை நடத்தியிருக்காங்க. அடுத்து இன்னும் மிக சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இந்த பெண்மணி இவங்களை நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். முதல் கட்ட பிணை கைதிகள் பரிமாற்றும் போது இஸ்ரேலுடைய சிறையிலேருந்து வெளிவந்த பாலஸ்தீன பெண்மணியாக இவங்க இருக்காங்க. இவங்களும் பார்த்தா இவங்களும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் போய் தொழுது அவங்களும் வீடியோவை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது அவர்கள் அத்தனை வருடம் சிறை வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டாலும் சரி, அவர்கள் அந்த இடத்துக்கு திரும்பி தொழுகிறதெல்லாம் பார்க்கும்போது நெகிழ்வான நிகழ்வுகளாக இருக்குது. அதிலும் இந்த பெண்மணி சாதாரண பெண்மணிகள்லாம் கிடையாது, நீண்ட நாட்களாக அங்கே இருந்திருக்காங்க. அடுத்து அரசியலுக்கு கூட வரக்கூடிய தகுதி உள்ளவங்களாக இருக்காங்க. ஹமாஸ் ஆட்சி அமைத்ததுக்கப்புறம் இவர்கள்லாம் ஒரு முன்னிலையில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கருதப்படுது. இந்த பெண்மணி தன்னுடைய வீட்டுக்காக சிலிண்டர் வாங்குறதுக்கு போனாங்களாமா. அப்போ வாங்கிட்டு அவங்க வரும்போது காரில் வச்சுருந்தது எதிர்பாராத விதமாக வெடிச்சிருக்கு. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் என்ன சொல்லிருச்சு அப்போ, இல்லை எங்களுடைய இஸ்ரேல் போலீஸ்லாம் அங்கே இருந்தாங்க, அவர்களை தற்கொலை முயற்சி செஞ்சு, அதாவது தற்கொலை தாக்குதல் செஞ்சு அவங்களையும் கொன்னுட்டு இவங்களும் சாவறதுக்காக தான் இந்த முயற்சியை பாலஸ்தீனத்துலேருந்து ஆள் வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர்களை கொண்டு போய் சிறையில் போட்டு ரொம்ப சித்திரவதையெல்லாம் படுத்துனாங்க. இருந்தாலும் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் அதுலேயும் 10 வருடங்களுக்கு மேலே கழிச்சு தான் இவர்கள் வெளியே வந்து இப்போ அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸால தொழுதுருக்கிறது ரொம்பவே ஒரு சந்தோஷமான நிகழ்வாக தான் இருக்குது. இதுக்காக தான் பிணை கைதியெல்லாம் பிடிச்சி வைக்கிறாங்க. ஏன்னா காரணம் இல்லாமல் என்ன பண்ணிடுவானுங்க, சாதாரணமாக நடந்த விபத்தை கூட இது எங்களை அட்டாக் பண்ணுறதுக்காக பாலஸ்தீன மக்கள் செஞ்சதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் சிறையில் போட்டுருவாங்க. அப்போ அவங்களெல்லாம் என்ன சொன்னாலும் ஹமாஸால் மீட்டெடுக்க முடியாமல் போனதுனால பிணை கைதிகளை வச்சு அந்த சிறை மீட்டிருக்காங்க. இன்னும் இதே மாதிரி ஏராளமான மக்கள் அங்கே இருக்கிறாங்க. அதுலேயும் இந்த பெண்மணியுடைய கையில் பார்த்தீங்கன்னா 10 விரல்களுமே இருக்காது. அந்த ஃபோட்டோலேயே உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து அந்த விபத்தில் போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த விபத்தில் சீரழிஞ்சவங்களாக இவங்களும் இருக்காங்க. இவங்களும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகை நடத்தியிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேலே இன்னும் சந்தோஷமாக சொன்னால், ஜபாலியா பகுதியில் காசாக்குள்ள இந்த போர் தொடங்கி 4 மாதம் கழித்த நிலையில் இப்போது அங்கேயும் தொழுகை நிகழ்த்தியிருக்காங்க. ஜும்மாவுடைய தொழுகை. அந்த தொழுகையும் வந்து சாலையோரத்திலேயே வந்து ஜமாத் கூடி நடத்தியிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல் எல்லாம் இடித்து போட்டாங்க, எங்கே போய் அவங்க தொழுவாங்க? அதனால் அவங்க சாலையோரத்திலே அந்த தொழுகையும் சாலையோரத்திலே ஒரு மிம்பரை அமைச்சு அவங்க வந்து அங்கே தொழுகையை நிகழ்த்தியிருக்காங்க. இஸ்ரேல் இராணுவம் வந்தால் என்ன, சுட்டு கொன்னா என்னன்னு சொல்லிட்டு எதையுமே அவங்க கண்டு கொள்ளலை. நம்மளுடைய கடமையை நம்ம நிறைவேற்றுவோம்னு சொல்லி அந்த மக்கள் ஒட்டுக்கா கூடி தொழுதுட்டு இருக்கக்கூடிய காட்சிங்கிறது அவங்களுடைய ஈமானுடைய வெளிப்பாடாக இருக்குது. அத்தனைக்கும் தரை வழி தாக்குதலுக்கு போன இஸ்ரேல் இராணுவம் அங்கே தான் இருந்துட்டு இருக்குது. எத்தனையோ மக்களை சுட்டு கொண்டுட்டு இருக்காங்க, கைது செய்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் மத்தியில் இப்படி ரோட்லாம் வந்து தொழுகிறதெல்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. அந்த மக்கள் இந்த ஜும்மாவுடைய நாட்களில் அதையும் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி ஜும்மாவுடைய நாள் முழுவதும் இந்த வாரம் வந்து அதிகமான நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்ம அவர்களுக்காக அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். அப்போதான் அடுத்தடுத்த இன்னும் நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹுவே போதுமானவன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறோம். இப்போ ஷாபான் மாதம் தொடங்கி விட்டது. இந்த ஷாபான் மாதம் முழுவதும் என்னென்ன அமல்கள்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. அதன்படி நம்ம அமல் செய்ய வேண்டும். அதே போல் இந்த மாதம் தான் நம்மளுடைய அமல்கள் எல்லாம் வானத்துக்கு உயர்த்தப்படுகிறதாமா. அதனால நம்ம வந்து பாவங்களை விட்டு தடுத்திருக்கணும். மிக முக்கியமாக 7 விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இதை செய்வதனால வந்து அல்லாஹுடைய கோபத்துக்கு நாம் ஆளாரோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கோபப்பட்டிருக்காங்கன்னு அறிவிப்பில் பார்க்க முடியுது. அதையெல்லாம் நம்ம இந்த மாதம் மறந்து கூட செஞ்சிடக்கூடாது. அதை நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறோம். அதையும் வந்து இப்போவே கிளிக் பண்ணி பாருங்க. ஷாபான் மாதத்தில் அதிகமான நல்ல அமல்கள் செய்யுங்க.